The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஹிந்து கடவுளான விநாயகருடைய பிறந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற பெயர்ல இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுது. விநாயகர் எப்படி பிறந்தாரு, அவருடைய கதைகள் என்ன அப்படின்றத பத்தி ஏராளமான வீடியோக்கள் இருக்கு. ஆனா இந்தியாவுல விநாயகர் சதுர்த்தி எப்படி அரசியல் ஆயுதமா பயன்படுத்தப்படுது அப்படின்றது சம்பந்தமான தரவுகள் பெரிய அளவுல இல்லாம இருந்துச்சு. அதனாலதான் இந்தியாவுல எப்படியெல்லாம் விநாயகரும் விநாயகர் சதுர்த்தியும் அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்றதுதான் இந்த வீடியோல விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை தயாரிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேல பல புக்குகளை ரெஃபர் பண்ணி இந்த வீடியோவை நான் உருவாக்கி இருக்கிறேன். பல சுவாரஸ்யமான தகவல்களும் இந்த வீடியோல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்து மதத்துடைய கேலண்டர்ல பதிரபாதம் மாதத்துடைய 4வது நாள் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடப்படும். இந்த சதுர்த்தியில பிறந்ததனாலதான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு விநாயகருடைய பிறந்த நாள் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுது. இதை இங்கிலீஷ் கேலண்டர்ல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இல்லாட்டி செப்டம்பர் மாதம் தான் வரும். இந்துக்களுடைய புனித நூலான வேதங்கள்ல தான் பிராமணஸ்பதி அப்படின்ற பெயர்ல விநாயகர் குறிப்பிடப்படுறாரு. ஆனா அந்த நூல்கள் எங்கேயுமே விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது கொண்டாடப்பட்டதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாம இருக்கு. கிபி 13ஆம் நூற்றாண்டுல இருந்து 16ஆம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்துல எழுதப்பட்டதா நம்பப்படக்கூடிய கணேச புராணம் அப்படின்ற இந்து புத்தகத்துலதான் ganeshchaturthi அப்படின்றது எப்படியெல்லாம் கொண்டாடப்படணும், என்ன மாதிரியான பொருட்கள்லாம் அந்த பூஜைக்காக வைக்கப்படணும், உணவுப் பொருட்கள் எதெல்லாம் படைக்கணும் அப்படின்றதுக்கான விளக்கமான விஷயங்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்தியாவுல குறிப்பா மராட்டிய மன்னர்களுக்கும் படையெடுத்து வந்த இஸ்லாமிய மன்னர்களான சுல்தான்களுக்கும் போர் அப்படின்றது நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்துலதான் இந்த புத்தகம் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த இஸ்லாமிய படையெடுப்புக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுறதுக்காக மராட்டிய மன்னர்கள் இந்த கணேச சதுர்த்தி அப்படின்றத 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகள்ல கொண்டாடி இருக்காங்க அப்படின்றதுக்கான சுவடுகள் அப்படின்றது கிடைக்குது. உடனே நீங்க நினைப்பீங்க அப்படின்னா மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விழாவை எடுத்தாங்க அப்படின்னு. ஆனா அதுதான் கிடையாது. பிராமணர்கள் மட்டுமே கொண்டாடின ஒரு விழாவா தான் இது பல காலம் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா பிராமணர்கள் ஒரு நாள் மட்டும்தான் இந்த விழாவை கொண்டாடுவாங்க. இப்ப இருக்கிற மாதிரி 10 நாட்கள் நடக்கிற மாதிரியான பெரிய விழாக்கள்லாம் அப்ப கிடையாது. அதிலும் குறிப்பா மராட்டி மன்னர்களுடைய அரசவையில பிரதம மந்திரிகளா இருந்த பிராமணர்களான பேஷ்வாக்கள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற கான்செப்டை ரொம்ப பெரிய அளவுல கொண்டாடி இருக்கிறாங்க. அந்த காலத்துல தலித்துகளோ இல்ல வேற சமுதாயத்தை சேர்ந்தவங்களோ இந்த விநாயகர் சிலையை வைக்கிறதோ அதை வழிபடுறதோ தடை செய்யப்பட்ட விஷயமா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் வரலாற்று ஆய்வாளர்கள் தரவுகளா கொடுக்கறாங்க. அப்படி மகாராஷ்டிரால மட்டுமே கொண்டாடப்பட்டு வந்த இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது ஆங்கிலேயர்கள் காலத்துலதான் இந்தியா முழுக்க பரவ தொடங்குச்சு.
இதுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தவர் பாலகங்காதர Tilakar. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா பாலகங்காதர் திலகருடைய பெயர் தவிர்க்கப்படாது. ஏன்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுறதுக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி அவரு ஒரு ஆயுதமா பயன்படுத்தி இருந்தாரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டம் அப்படின்றது இந்தியா முழுக்க வீரியமா நடந்துகிட்டு வந்த சூழல்ல இந்தியர்கள் ஒன்னா சேர்றதுக்கு ஆங்கிலேய அதிகாரிகள் தடை விதிச்சிருந்தாங்க. அந்த தடையை மீறி இந்தியர்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருந்தப்போ மதம் சார்ந்த வழிபாடா இருக்கக்கூடிய இந்த ganeshchaturthi அப்படின்றத கையில எடுத்தாரு பாலகங்காதர Tilakar. இது பொதுவா சொல்லக்கூடிய கதை. ஆனா இதுக்கு பின்னாடி வெளியே அதிகமா சொல்லப்படாத உண்மை ஒண்ணும் மறைஞ்சிருக்கு. அது பிரிட்டிஷ்காரர்களுக்கு மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களை ஒன்று திரட்டுறதுக்காக பாலகங்காதர Tilakar இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினாரு அப்படின்றதுதான். நம்ம அப்படியே கொஞ்சம் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இந்தியர்களுடைய சுதந்திர போராட்ட காலத்துக்கு போவோம். 1870-80கள்ல இந்துக்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு அத்தனை பேருமே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப வன்மத்துடனும் சூழ்ச்சியுடனும் ஆங்கிலேயர்கள் செஞ்சதுதான் இந்து முஸ்லிம் பிரிவினை அப்படின்றது. இதை 1890கள்ல ஆங்கிலேயர்கள் ரொம்ப தீவிரமா கடைபிடிச்சாங்க. 1893வது வருஷம் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில இருக்கக்கூடிய பைடோனி அப்படின்ற இடத்துல ஒரு அனுமன் கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயில்ல இந்துக்கள் வந்து ரொம்ப சத்தமா பஜனைகள்லாம் பாடி வழிபாடு நடத்துறாங்க. அப்போ ஆங்கிலேயர்களுடைய தூண்டுதலின் பேர்ல இஸ்லாமியர்கள் அங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. அந்த பிரச்சனை அப்படின்றது பெரிய அளவுல கலவரமா வெடிக்குது. இது மும்பை மட்டும் இல்லாம தெற்கு மகாராஷ்டிரா முழுவதுமே பரவுது. இதனால 75 பேர் அந்த காலகட்டத்திலேயே இந்த மோதல்னால கொல்லப்படுறாங்க. இந்த மத மோதலை கண்டிச்சு இந்துக்கள் அத்தனை பேரும் ஒன்றிணையணும், இந்துக்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையா இருந்தாதான் இஸ்லாமியர்களையும் வெள்ளைக்காரர்களையும் நம்ம எதிர்க்க முடியும். ஏன்னா ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்க, அதனால வாங்க எல்லாரும் ஒன்னா சேரலாம் அப்படின்னு பாலகங்காதர Tilakar அவர் நடத்திட்டு வந்த கேசரி மாதிரியான அவருடைய பத்திரிகைகள்ல தலையங்கம் எழுதுறாரு. இந்த மோதல்கள் நடந்து முடிஞ்ச சில தினங்கள்லயே விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது அந்த வருஷம் வந்துச்சு. இதை சரியான தருணமா பார்த்த Tilakar மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதுமே, குறிப்பா பூனே, நாக்பூர் மாதிரியான இடங்கள்ல விநாயகர் சதுர்த்தி பொது வெளியில நடத்தப்படும், பிராமணர்கள் மட்டுமே இதுல கலந்துக்க மாட்டாங்க, அனைத்து சாதியினரும் கலந்துக்குவாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய பிரம்மாண்டமான பந்தல்கள் அமைச்சு ஊருக்கு நடுவுல பெரிய பெரிய பிரம்மாண்டமான சிலைகள் வச்சு அதை அத்தனை பேரும் வந்து வழிபடக்கூடிய அந்த முறை அப்படின்றது தொடங்குது. ஆனா திலகருடைய இந்த முயற்சிக்கு அப்பவே பிராமண சமுதாயத்தை சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்ற மாதிரியான குறிப்புகளையும் அங்கங்க நம்ம படிக்க முடியுது. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் ஹிந்து முஸ்லிம் ஒன்றிணைஞ்சு இருந்தாதான் ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து சுதந்திரம் பெற முடியும் அப்படின்றத Tilakar உணர்றாரு. அதை 1910கள்ல ரொம்ப தீவிரமா நம்ப தொடங்கிய அவரு 1920கள்ல இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த மத குருக்களை நேர்ல சந்திச்சு இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேச தொடங்குறாரு. திலகருக்கு அப்புறமா RSS அமைப்புடைய கோல்வால்கர், சாவர்கர் மாதிரியான தலைவர்கள் இந்தியா முழுக்க இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற கான்செப்டை கொண்டு போக தொடங்குறாங்க. அப்படி கொண்டு போக தொடங்கின உடனேயே அதுக்கான எதிர்வினைகள் அப்படின்றது கடுமையா எழுது. அதுல இரண்டு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஒருத்தர் எந்த மாநிலத்திலிருந்து விநாயகர் சதுர்த்தி உருவாச்சோ அதே மாநிலத்தை சேர்ந்த டாக்டர் பாபா சாஹப் Ambedkar அவர்கள் நான் ஒரு இந்துவா இறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி Ambedkar புத்த மதத்தை தழுவுறாரு. அப்படி லட்சக்கணக்கானவங்களை இந்து மதத்தில இருந்து புத்த மதத்துக்கு மதம் மாற்றின அந்த நிகழ்வின் போது ஒரு 22 உறுதிமொழிகளை அவர் எடுத்துக்கிட்டாரு. அதுல மூன்றாவது உறுதிமொழி அப்படின்றது கௌரி, கணபதி இந்த மாதிரியான எந்த ஒரு இந்து மத கடவுள்களையும் நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு அவரு அந்த சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டதுதான். அந்த அளவுக்கு விநாயகர் சதுர்த்தியும் விநாயகரையும் கடுமையா எதிர்த்திருக்கிறாரு Ambedkar. இன்னொரு மிக முக்கியமான தலைவர் அப்படியே தென்னகத்துல, அதுதாங்க தமிழ்நாட்டை சேர்ந்த மிக தீவிரமான சமூக சீர்திருத்தவாதியான பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள் விநாயகருக்கு எதிராகவும் விநாயகர் சதுர்த்திக்கு எதிராகவும் செஞ்ச சண்டமாருதம் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் இந்தியா முழுக்க பேசு பொருளா இருக்கு. விநாயகர் சிலை பால் குடிக்குமா, எங்க நான் கொடுத்து பாக்குறேன் அப்படின்னு பொதுமக்களை கூப்பிட்டு விநாயகர் பால் குடிக்க மாட்டாரு அப்படின்றத நிரூபிச்சதோடு மட்டும் இல்லாம விநாயகர் சிலைகளை ரோட்ல போட்டு உடைச்சு அவர் செஞ்ச புரட்சி அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் பேசு பொருளாவே தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா தான் வெறும் மதம் சார்ந்த மோதலா மட்டுமே இருந்துகிட்டு இருந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது சித்தாந்த ரீதியிலான மோதல்களாகவும் மாற தொடங்குச்சு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் விநாயகர் சதுர்த்தியோ இல்ல இஸ்லாமியர்களுடைய மொஹரம் பண்டிகையோ எது நடந்தாலும் பதற்ற நிலை அப்படின்றது இருக்கும். நிறைய இடங்கள்ல மோதல்கள் அப்படின்றது வெடிச்சிருக்கு, நிறைய இடங்கள்ல உயிரிழப்புகள் அப்படின்றதும் ஏற்பட்டிருக்கு. RSS அமைப்புடைய தேர்தல் பிரிவா பார்க்கப்பட்ட ஜனசங்கமாகட்டும், அதிலிருந்து உருவான பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், இவங்க எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி அப்படின்றத தங்களது தீவிரமான தேர்தல் அரசியல் களத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. ஏன் பாபர் மசூதி இடிப்பு தொடங்கி அதுக்கப்புறமா நடந்த பல்வேறு மத ரீதியிலான மோதல்கள்ல இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது முக்கிய இடம் பெற்றிருக்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது எந்த அளவுக்கு மாறுச்சுன்னா, மகாராஷ்டிராவில ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவருடைய வீட்டுல நடக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வேறு ஒரு கட்சியிலிருந்து தலைவர்கள் யாரேனும் கலந்துக்கிறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப உற்று நோக்கக்கூடிய விஷயமாவும் அரசியல் சதுரங்க பக்கங்களாகவும் மாற தொடங்குச்சு. மகாராஷ்டிரால கடந்த 2017ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவராக இருந்த நாராயண் ராணா வீட்டுல ஒரு விநாயகர் பந்தல் அப்படின்றது அமைக்கப்படுது. அந்த பந்தலுக்கு நேர்ல வராரு பாஜகவுடைய மூத்த தலைவரும் மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதல்வருமான தேவேந்திர பட்னாவிஸ். அப்பவே அது கொஞ்சம் பரபரப்பா பேசப்பட்டது. அதுக்கப்புறமா சரியா 2 வாரங்கள்ல காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகுன நாராயணன் ராணா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்கக்கூடிய வகையில தனி கட்சி ஒண்ண தொடங்குறாரு. அவருக்கு பாஜக ஆதரவளிக்குது. அவரு ராஜ்யசபா உறுப்பினராகிறாரு. அதுக்கப்புறமா பாஜக கட்சியை சேர்த்துட்டு தானும் கட்சியில இணைஞ்சிடறாரு. இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்துல காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கிறாரு அப்படின்னா அது நாராயணன் ராணா தான். இது நான் சொன்ன ஒரே ஒரு உதாரணம். இப்படி நூற்றுக்கணக்கான உதாரணங்களை என்னால சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்தியாவுடைய அரசியல் தளத்துல இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது ஊறி போயிருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை.
அவ்வளவு ஏன், 2024ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இருந்த சந்திரசூட் அவர்களுடைய வீட்டுல நடந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள்ல பிரதமர் நரேந்திர மோடி கலந்துகிட்டது அரசியல் விவாதங்கள்ல பரபரப்பான விஷயமா பேசப்பட்டது. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல விநாயகர் சதுர்த்திக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றதுக்கான எதிர்வினைகளை பாஜகவினர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது இந்துக்களுக்கு எதிராக இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற அடையாளத்தை காட்டக்கூடிய விஷயமா விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களை பாஜகவினர் அணுகுறாங்க அப்படின்றதுதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு பல நூறு கோடி ரூபாய் மதிப்புல பிரம்மாண்டமா அமைக்கப்படக்கூடிய விநாயகர் சிலைகளுக்கு பின்னாடி இப்படியான அரசியல் உள்நோக்கங்கள் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவுடைய அரசியல் சதுரங்கத்துல தவிர்க்க முடியாத ஒரு இடமாவும் இந்த விநாயகர் சதுர்த்தி பிடிச்சிருக்கு அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. என்னங்க நான் சொல்றது சரிதானே? விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அரசியல் காரணங்களும் கதைகளும் இருக்கு. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைப்போம். விநாயகர் சதுர்த்தினா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.